Hello friends, இன்றைக்கி நாங்கள் வந்து கேஎல்ல ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெஸ்டாரண்ட்டை கேள்விப்பட்டோம். அங்கேக்கு வந்தோம். அது எப்படி இருக்கும், என்ன மாதிரிக்கும், சாப்பாடு எப்படி இருக்கு, இடம் எப்படி இருக்குன்னு. ஸோ அவங்க சொன்னதை வச்சு பார்க்க போதில் நல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடம் வந்து தான் இது BBQ lamb K L கெமென்ஷான்னு சொல்லி. எங்களோட இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இவங்களோட ஃபுட் மெனு வந்து இது தான் தந்திக்கிறாங்க. இது வரைக்கும் இதில் இருக்கிற ஃபுட் மெனு தான் காட்டிக்கிறாங்க. சூஸ் பண்ணினது வந்து மிக்ஸ் கப்பல் செட்னு சொல்லி உண்டு. ஏன்னா mix meat mix sea food அது அதில் வர செட்டை விட கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் ஓகேமா இருந்துச்சு. இந்த ஐட்டம் எல்லாம் வருது. நூறு வெள்ளி தான் வருது விலை. பார்ப்போம் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது. இதுதான் இவங்களோட கிச்சன் செட்டப் வந்து. இது இவங்களோட புஃபே செட்டப் செட் பண்ணுறேன். இன்றைக்கி புஃபே செட்டப் நான் இருக்கிற ஆல்ரெடி டைம். ஸோ எல்லா காட் அலா காட்டோ இதுதான் எங்களுக்கு ஆர்டர் பண்ணி தேவையானதை எடுக்கணும். வாங்க, நாங்கள் இப்போ ஃபுட் வந்து இங்கே தான் எடுக்கணும். இதுதான் நாங்கள் சூஸ் பண்ணிக்கிற இடம் வந்து தண்ணியோட உட்காந்து திண்டாக்கா நல்லா இருக்குமே. இந்த ஸ்பெஷலே இதுதான். எங்களுக்கு welcome drink எல்லாம் வந்துருச்சு. இதுதான் welcome drink. மாதிரி தான் நீக்கி, ஆனால் அதை இந்த மாதிரி இதில் தந்திருக்கிறாங்க. சொல்லிக்கு ஃபுட் வந்துருச்சு. இப்போ நாங்கள் இதை என்ஜாய் பண்ணுறது தான் எங்களோட வேலை. ஸோ இப்போ நாங்கள் இதை இப்போ ஒன்று ஒன்றா என்ஜாய் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல சின்ன சூப் ஐட்டம் ஒன்று இருக்கு. ஐட்டம் என்ஜாய் ம் சிக்கன் சூப். வாவ். எங்களோட அந்த மிக்ஸ் கிரில் ஐட்டம் ஒன்று தான் நாங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிக்கிறோம். ஸோ எப்படி இதை ரைஸ் எடுத்துட்டு இதுலேயும் கொஞ்சம் லேம்ப் அதை கைக்கு எடுக்கணும். இதை இப்படி எடுக்கணும்.
ம் இது ஒரு ஐட்டம் பீஃப். பீஃபை ட்ரை பண்ண போகிறோம். பீஃப் எடுத்தாச்சு, இன்னொன்று தொட்டாச்சு, அப்புறம் இன்னொன்று தொட்டாச்சு, அப்படியே இவரை கொஞ்சம் எடுத்தாச்சு. ம் அடுத்து ட்ரை பண்ண போகிறோம். நல்லா வைக்கு சிக்கன் தொடணும். அந்த தொட்டை இதை எடுத்து வாயில போடு. ம் இது அடுத்த வித்தியாசமான ரெஸ்டாரண்ட்டை வித்தியாசமாக தின்ன போதில் எல்லாமே வித்தியாசமாக, காலில் தண்ணி பட்டு கொண்டு வித்தியாசமான செட்டப், நல்ல என்வாயன்மெண்ட் எல்லாமே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ டக்கை கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்ப்போம். டக்கில் டேஸ்ட் எப்படி வருது என்ன மாதிரி, அது எப்படியுமே நல்லா தைக்கும். இப்படி எடுத்து எல்லாம் ஊற்றிட்டோம். இப்படி வாயில போட்டு அது இன்னொரு லெவல். நாலு variety beef, duck, chicken, lamb, நாலு ஐட்டம் ஒரே நேரத்தில் நீங்கள் என்ஜாய் பண்ணிடணும். ஆனால் கணக்கான போர்ஷன், போதானும் இல்லை மிச்சமும் இல்லை, நல்ல போர்ஷன். போர்ஷனை பார்த்தா தான் விளங்குங்க. ஸோ இப்போ என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்ஜாய் பண்ணி முடிஞ்சுட்டு வேலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல. ஆனால் சாப்பாடு டெஸ்ட் பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்கும், சொல்லது ஒன்றுமே இல்லை. டக் வந்து எங்களுக்கு புதுசு தான். பார்க்குறவங்க, MALAYSIA வரவங்க எல்லாருமே இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே நல்ல இது, செல்லதுக்கு எந்த இதுவும் இல்லை, உண்மையிலே நல்ல இது. தாராளமாக ஒரு ரெண்டு மூணு சோஸ் ஐட்டம் நல்லாவே தூக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் விட இதுக்கு கொடுத்திக்கிற சோஸ் ம் நல்லாவே. இப்போ நாங்கள் எங்களோட சாப்பாடை முடிச்சுட்டு மற்றவங்களுக்கு இடம் கொடுக்கணும். இப்போ அடுத்த டேர்ன் ஸ்டார்ட் ஆகிட்டு. ஓகே, வாங்க போவோம் இப்போ அப்படியே வெளியே. Card payment and cash payment ரெண்டும் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்த வித்தியாசமான என்வாயன்மெண்ட்டில் வித்தியாசமாக ஒரு டேபிள் செட்டப்பில் வித்தியாசமாக ஒரு ஃபுட்டை என்ஜாய் பண்ணோம். நல்லாவே இருந்துச்சு. Okay, bye bye.